ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்மளுடைய டெக்னிக்கல் டீம்ல இருந்து ஒரு அழகான அப்டேட்டு. நடு ரோட்டில் ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி அவர் கொஞ்சம் லாங்ல இருந்து அப்படியே ஜூம் பண்ணி அவங்க எல்லாரும் ஷூட்டில் இருக்கவங்கள காட்டுறாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதில் ஷூட்டில் யாரும் நிற்கிற மாதிரியே தெரில. அதாவது செலிப்ரிட்டிஸ்லாம் யார் இன்னார் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரில. கும்பலாக இருக்காங்க, அதனால தெரியல. இவங்க தான் நிற்கிறாங்க, விஜய் நிற்கிறாரு, காவேரி நிற்கிறான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஆனால் அந்த கேமரா வியூவை அந்த டெக்னிக்கல் பர்சன் வந்து காட்டுறாரு இல்லையா, அப்படியே மாடிக்கு காட்டினாரு. ஐயோ, மாடியில் யார் இருக்காருன்னு ஒரு 5 தடவை பார்த்தா ஒருத்தரையும் காணோம். சரி ஓகே, ஒரு வியூவில் இப்படி க்ளோஸ்அப்பில் அங்கே காமிச்சு அப்படியே மேலே தூக்கியிருக்காரு போல். ஸோ எனிவேஸ், மார்னிங்கே வந்து ஐயப்பன் அவரோட வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஆஃபீஸ் ட்ராக் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நடு ரோட்டில் ஷூட்டு. ஏதோ காவேரி வீட்டிலேருந்து, சாரி, அதாவது விஜயோட வீட்டிலேருந்து எல்லோரும் வெளியில் வந்துடுறாங்களா, அதுவே ஃபஸ்ட்டு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஒரு 5-6 நாளாக வீட்டுக்குள்ளேயே ஒரு சீனை வச்சுட்டு அதுலேயும் என்ன மூவே ஆகாமல் ரிப்பீட் டைலாக்ஸ்லேயே இருந்ததுக்கு இது பெட்ரு. ஓகேவா? ஸோ என்னவா இருக்கும் இந்த காட்சிகள்லாம் ஞாபகம் வச்சுக்குவோம். ஏன்னா சீன்ஸ் வரும்போது இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் நம்ம மறந்துடுறோம். அடுத்தடுத்து போகும்போது ஆமாம்ல ரோட்டில் வச்சு ஏதோ சீன் எடுத்தாங்களா அப்படிங்கிறது அட்லீஸ்ட் முன்னாடி நாளாச்சு நானும் நீங்களும் யோசிப்போம். ஓகேவா? எனிவேஸ், இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கலாம். என்ன பரபரப்பு உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. ஸ்டடி ஆன்.